இப்போ சற்று முன் வந்த புத்தம் புதிய ACCOUNT JOBS பார்க்கலாம். அதுக்கப்புறம் office work, data entry, system work எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளாசிக் கலர்ஸ்ங்கிற நிறுவனத்துல எஸ்ஏபி தேட்டர் கிட்ட, அவிநாசி ரோடு சீனிவாசா தேட்டர் கிட்ட அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, குளோபர் கான்செப்ட்னு சொல்லி மங்களத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க மங்களம் பகுதியில். டேலி, ERP 9, GST, TDS எல்லாம் நல்ல நாலேஜ் கேட்குறாங்க. மேல் ஆர் ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். மேல் வேகன்சியும் இருக்கு, ஃபீமேல் வேகன்சியும் இருக்கு. குளோபர் கான்செப்ட் மங்களம் மேல் கேண்டிடேட்டுக்கு 27,000 வரைக்கும் சம்பளம் ஆஃபர் பண்றாங்க. அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. புஷ்பா தேட்டர் கிட்ட 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேலு செட்டிப்பாளையம் 22,000 சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு செட்டிப்பாளையம், தாராபுரம் ரோடு செட்டிப்பாளையம் இல்ல, அங்கேரிபாளையம் ரோடு செட்டிப்பாளையம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் சாந்தி தேட்டர் கிட்ட PN road 21,000 சம்பளம் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து KU garments பங்களா ஸ்டாப் கிட்ட அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 22,000 சம்பளம். வஸ்திரா டெக்ஸ்டைல் செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட ஊத்துக்குளி ரோடு அக்கௌண்டன்ட் மேல் 39,000 சம்பளம். அடுத்து தி ஐகான் இன்டர்நேஷனல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 21,000 சம்பளம் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு அக்கௌண்டன்ட்ல. சுதர்சன் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் 32,000 சம்பளம் அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்குது. 958ல இருந்து உங்களுக்கு கால் வரும். ஒரு காலுக்கு மேல வருது. இதுல வர்ற மிஸ்டு கால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9080829694, 9629529125, 8220029295ல இருந்து உங்களுக்கு கால் வரும். 150 சர்வீஸ் சார்ஜ் வரும். 6 மாசம் வேலிடிட்டி இருக்கு. எக்கச்சக்கமான பேர் 150 கட்டி தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியால அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பு இன்னைக்கே கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.